Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் சூப்பரான சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய சத்துமா தான் செய்ய போகிறேன். பாருங்கள், மழை துமிக்க ஸ்டார்ட் ஆகுது. ஏன் இந்த மழை எப்படி செய்யுது எனக்கு? நான் காலையில் மழை தூரிச்சு நண்பர்களே. பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் அடிச்சு கொண்டா இருந்துச்சு. இப்போ எல்லாம் கழுவி கிழுவி போட்டு வீடியோ எடுப்போம் பண்ணி வந்தால் லைட்டாக தூருது பார்த்தீங்களா? ம் என்ன செய்கிறது, விளையாடுது என்னோட மழை. சரி, அது பாட்டுக்கு விளையாடட்டுக்கு வாங்க. நான் வந்து இன்றைக்கி சூப்பராக சத்துமா செய்ய போகிறேன். நல்லா கஜு, வால்நட், பாதாம், பிஸ்தா எல்லாம் போட்டு செம்மையாக, குரக்கன் எல்லாம் போட்டு செம்மையாக நான் என்னென்ன சேர்க்குறேன்னு வந்து பாருங்கள். சரியா, எல்லாம் சேர்த்து சூப்பராக சத்துமா தான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த சத்துமா பார்த்தீங்கன்னா துபாய்க்கு போக போகுது. என் பிடிச்ச எனக்கு ஒரு பிடிச்ச தங்கச்சி இருக்கா இல்லையா, அவாக்கு தான் நான் செஞ்சு கொண்டிருக்கேன். சரியா, அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா, இப்போ வாங்க சூப்பரான சுகாதாரமான முறையில் சுவையான சத்துமா செய்யலாம். சின்ன பிள்ளைகளிலிருந்து பெரிய ஆக்களும் சாப்பிடலாம். வாங்க செய்வோமா. இப்போ சத்துமா வறுக்க போகிறேன்னு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. வந்து பாருங்க, எல்லாத்தோட பேரும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். பயறு, பீன்ஸ், பொட்டுக்கடலை, சிவப்பரிசி, கொள்ளு, கடலை, அதுக்கு பிறகு ஓட்ஸ், திணை எல்லாமே இருக்குது. குதிரைவாளி அரிசி, கொண்ட கடலை, பாசிப்பயிறு, கருப்புளுந்து, சோளன், இது அரிசி பொன்னி, ஒரு நம்பர் ஒன் பொன்னி அரிசி பார்த்தீங்களா. அவல் எடுத்திருக்கிறேன். நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரக்கன், கடலை பருப்பு, இது வந்து பாதாம், இங்கெல்லாம் வால்நட்ஸ், இங்கெல்லாம் கஜு, அதுக்கு பிறகு பிஸ்தா பார்த்தீங்களா. போதெல்லாம் முடைச்சி எடுத்து வச்சுக்கேன். கச்சான், எள்ளு எல்லாமே இந்த டம்ளரால் எடுத்து நான் ஒரு ஒரு டம்ளர் இந்த டம்ளரால் எல்லாமே எடுத்துருக்கிறேன். சரியா, ஒரு சின்ன துண்டு வேர்க்கம்பு போட்டிருக்கிறேன் இந்த அளவு. இப்போ வாங்க சட்டியை வைக்கலாம். சட்டி சூடாட்டுக்கும். சூடானோன்னா ஒன்று ஒன்றா போட்டு வறுத்தெடுக்க வேண்டியான். முதல்ல மங்களகரமாக பாசி பருப்பை வறுத்தெடுப்போம். பார்த்தீங்களா, எல்லாம் கழுவி காய வச்சு வெயிலில் காய வச்சு எடுத்துருக்குறேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்த்தீங்களா.
அடுப்பை மீடியம் ஹீட்டில் விடணும், கூட்டக்கூடாது. வறுத்தெடுப்போம். எனக்கு இருக்கிறதுக்கு இடமே இல்லை நண்பர்களே, தெரியுமா? அவ்வளவு எல்லாம் பரப்பி வச்சிருக்கிறேன். ஒரு மாதிரி காய வச்சு எடுத்துட்டேன் வெயிலில், கடகடன்னு வறுத்தெடுத்துருவோம். அப்போ தான் நான் மில்லில் கொடுத்து திரிச்சு எடுக்கலாம். நாளைக்கு நின்றே திரிச்சு எடுத்து கொண்டு வருவேன். ஏண்டா எல்லாம் நல்ல விலை கூடின சாமான்கள் நல்ல பொருட்கள் போட்டிருக்குல்ல, அதில் நின்றே திரிச்சு தாங்கன்னு நான் நிற்கிறேன்னு இருந்து திரிச்சு எடுத்து வருவேன். இப்போ வறுபடட்டுக்கும் பாருங்க, பாசி பருப்பு வறுபட்டுட்டு வறுபடும் போதே நல்ல ஒரு வாசம் வருது நண்பர்களே, பார்த்தீங்களா? இப்போதைக்கு இதில் சேர்க்குறேன். நான் பெரிய சட்டி எடுக்கணும். இது வறுத்தாச்சு. இனி உளுந்தை சேர்க்குறேன் பாருங்க. கருப்பு உளுந்து, நல்ல உளுந்து, சரவணா ஸ்டோரில் வாங்கினேன் பார்த்தீங்களா? ஒரு கல் மண் இல்லாத உளுந்து. இதையும் வறுத்தெடுப்போம். இதுவும் வறுபடைக்க நல்ல ஒரு வாசம் வரும். இப்போ இந்த கருப்பு உளுந்து வறுபட்டுட்டு பாருங்க. இது எப்படி பார்க்கணும்னு சொன்னால் உங்களுக்கு வறுபட்டுட்டு வெள்ளை உளுந்துண்டா கலர் மாறிக்க தெரியும். அம்மா சுடுது கருப்பு உளுந்து எடுத்து இப்படி ஒன்று எடுத்து லபக்குன்னு வாயில போட்டு பார்க்கணும். ம் இப்படி நறுக்க முறுக்குன்னு அந்த வறுபட்ட வாசத்தோட எங்களுக்கு தெரியும். அப்போ வறுபட்டுட்டு அர்த்தம். இப்போ நாங்கள் இறக்குவோம். இவிட்டு என்ன சொல்லுங்க பாப்பா? இது கருப்பு உளுந்து வறுத்தாச்சு. என்ன சொல்லுங்களேன்? இது வந்து கச்சான் பாத்துங்க. ஜூட்டு இதில் ஆட்டையே போடுறேன் இல்லை கச்சானை. கச்சானை வறுத்தெடுப்பேன். ஜூட்டு கச்சானா எல்லாம் பிடிக்கும். ஆ ஒன்று பறந்துட்டு வறுபடட்டும். கச்சான் வறுபட்டுட்டு எடுப்போம்.
கஞ்சம் வறுபட்டா எனக்கு இது காட்டும் எப்படி வறுபட்டா வறுபடும்
பார்த்தீங்களா கச்சான் எப்படி வறுபட்டுன்னா இந்த கோதெல்லாம் உடையும். அந்த என்ன கச்சான் அந்த தோல் எல்லாம் உடைஞ்சு வந்துடும்.
அப்படி செக் பண்ணி காட்டுறது.
உடனே பார்த்தா பச்சை மாதிரி இருக்கும். ஆனா எடுத்துட்டு இப்படி இப்படிங்க who, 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 who. ச, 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 சுடுவது நண்பர்களே, சுடுவது.
காற்று நல்லா காற்று.
ஓ காத்தடிக்குது. ம் சாப்பிடுவதெல்லாம் தெரியும். இப்போ வறுபட்டுட்டு ஆ அடுத்த கடலை இதையும் வறுத்துப்போம்.
சரியா?
இப்போ பாருங்க, கடலை வறுபட்டுட்டு கடலையும் வறுபடைக்கு நல்ல வாசம் வரும். எம்மா என்ன சூடு. இறக்கி இதை போடுவோம். அடுத்து ஜூட்டு அந்த பயர் எடுத்தாங்க, பயரை சேர்ப்போமோ. இது வந்து பயறு. இப்போ பயரையும் வறுத்தெடுப்போம். இப்போ பயறு வறுபட்டுட்டு ஆளை மாற்றியாச்சு பார்த்தீங்களா? எனக்கு வேலை புட்டை வைக்கிற வேலை. ஓகே ஜூட்டு அதை இறக்கி கொட்டுங்க அதில். ம் ஓகே. இனி இதில் வந்து கொள்ளு
இதுதான் கொள்ளு ஆட கொள்ளு.
கொள்ளு ம் ஒருத்தர் எங்களோ கொள்ளு வருங்க வாரேன். நான் நான் புட்டா வச்சுட்டு வாரேன். இப்போ கொள்ளு வறுபட்டுட்டு ஓகே ஜூட்டு அதில் கொட்டுங்க.
ம் இது இருக்க கிளறி விடுங்க கரண்டி அலைஞ்சு. ஏன்னா அந்த சூடு உள்ளுக்கு படிஞ்சு அதால். ஆ அப்படி. ம் இனி கடலை, கொண்ட கடலை இதையும் வறுப்போம். இப்போ கடலை வறுபட்டுட்டு கடலையை கொட்டுங்க. இனி இதில் சிவப்பரிசி ம் வரும். இப்போ அரிசி வறுபட்டுட்டு இறக்குவோம் விட்டு இதில் கொட்டுங்க. கை சுடும் பார்த்து. ம் இனி வந்து குரக்கன். குரக்கன்டா ராகி என்று சொல்லுவினோம். குரக்கன் நாங்கள் குரக்கன் என்று தான் சொல்லுவோம். இதை நல்லா வடிவாக கழுவி காய வச்சிருக்க நண்பர்களே. குரக்கன்லேயும் கல்லுகள் இருக்கும், அதால் நீங்களும் கழுவி காய வச்சு எடுங்க, சரியா? குரக்கன் வறுபட்டுட்டு எடுப்போம். பார்த்தீங்களா, வறுத்து போட்டு இதில் கொட்டிட்டு இப்படியே கிளறி விடணும். வேண்டாம் அந்த சூட்டுக்கு வேர்த்துடும் நம்ம, அதால் இந்த மாதிரி கிளறி கிளறி விடணும். சூப்பரான சத்துமா வரப்போகுது பாருங்க எங்கட. அடுத்து வந்து அவலை வறுத்தெடுப்போம். அவலோட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு வேர்க்கம்பு போட்டிருக்கிறேன். இப்போ அவல் வறுபட்டுட்டு பாருங்க அப்படி முருகி வரணும். இங்கே சுடுது. இனி அடுத்து வந்து சோழன். இப்போ பாருங்க வறுபட்டுட்டு பார்த்தீங்களா அப்படி பொப்கார்ன் மாதிரி பொரிஞ்சு வருது. இங்கே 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 பாருங்க பாருங்க அப்படி பொரியுமெண்டு. நீங்களே மூடி வச்சா பாப்கார்ன் தான் இது. ஆனால் அந்தளவுக்கு பொரிய தேவையில்லை எங்களுக்கு ரக்குவோம். அந்த நல்லா நறுமுரண்டு வறுபட்டாலே போதும். இதோட பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸ் எல்லாமே ஒரு ஒரு டம்ளர் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ சோயா பீன்ஸ் வறுபட்டுட்டு பார்த்தீங்களா இந்த மாதிரி வறுக்கணும். பாருங்கள், வறுபட்டோன்னே அந்த கோதெல்லாம் உடைஞ்சி வரும். இந்த பார்த்தீங்களா. அடுத்து வந்து அரிசி, நம்பர் ஒன் பொன்னி அரிசி, இது ஒயிட் ரைஸ், இதையும் வறுத்தெடுப்போம். இப்போ பாருங்கள் அரிசி வறுபட்டுட்டு பார்த்தீங்களா இந்த மாதிரி வறுபடணும். எப்படி பொரிஞ்சு வருதுன்னு பார்த்தீங்களா. எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். ம் சூப்பராக இருக்குது.
அடுத்தது வந்து கடலைப்பருப்பு, இதையும் வறுத்தெடுப்போம். இப்போ கடலைப்பருப்பு வறுத்தாச்சு. அடுத்து அதை எடுத்து தரீங்களா? திணை இந்த இருக்கு நடுவில் மஞ்சள் கலர். ம் இது வந்து திணை வறுப்போம். இப்போ பாருங்க வறுபடுது, வறுபட்டுட்டு இதையும் இறக்குவோம். உள்ளுக்கு வந்தாச்சு நண்பர்களே. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மழை தூறுது வெளியில், அதால் டக்குன்னு நான் உள்ளுக்கு வந்துட்டேன். நான் கஷ்டப்பட்டு வாங்கின பொருட்கள் எல்லாம் பேருந்து அதால் ஓடி வந்தாச்சு. வறுப்போமா? இது வந்து பார்லி நண்பர்களே, நான் சொல்ல மறந்துட்டேன். பார்லி பார்லி திணை, சோயா பீன்ஸ் எல்லாம் சேர்த்து தான் நான் வறுக்கிறேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன சேர்க்குறேன்னு போடுறேன்னா பாருங்க, உங்களுக்கு வேணுமெண்டா சொல்லுங்க சரியா? வறுப்போம். இப்போ பார்லி வறுபட்டுட்டு இறக்குவோம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொட்டுக்கடலை வறுத்தெடுப்போம். பொட்டுக்கடலை வறுபட்டுட்டு இறக்குவோம். அடுத்தது வந்து பீன்ஸ், இது வந்து டபுள் பீன்ஸ், இதுவும் வறுபடட்டும். இப்போ வறுபட்டுட்டு இறக்குவோம். அடுத்தது வந்து ஓட்ஸ், இதையும் வறுப்போம். இப்போ பாருங்க ஓட்ஸையும் வறுத்தாச்சு பார்த்தீங்களா? அடுத்தது வந்து எள்ளு, நான் வெள்ளை எள்ளு தான் எடுத்திருக்கிறேன். இப்போ பாருங்க நண்பர்களே, எள்ளு இந்த மாதிரி வெடிக்கணும் பார்த்தீங்களா? ஐயோ கையை விட்டு கொஞ்சம் கலர் மாறிடுச்சு பாருங்க. வந்து அப்படி வெடிக்கும் டக் டக்குன்னு. இந்த சத்தம் கேட்குதா உங்களுக்கு? மெல்லிசா இனி இறக்க வேண்டியா. அடுத்தது வந்து பா இது வந்து காஜு. இப்போ காஜுவையும் வறுப்போம். இப்போ பாருங்க நண்பர்களே, காஜு எல்லாம் வறுத்தாச்சு. அதே மாதிரி சேர்ப்போம். இதில் வந்து பிஸ்தா இதையும் வறுப்போம். வறுபட்டுட்டு பிஸ்தா இறக்குவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதாமும் வால்நட்டும் வறுத்தெடுப்போம். இப்போ பாருங்க, வறுபட்டுட்டு இறக்குவோம். ஆக கணக்கை வறுக்கக்கூடாது, கணக்காக வறுத்தா சரி. இதில் வந்து ஏலக்காய் ஒரு இருபது ஏலக்காய் எடுத்துருக்கிறேன், அதையும் போட்டு வறுப்போம். கணக்கை போடக்கூடாது, ஏலக்காய் கணக்காக போடணும். ஒரு இருபது காணும் பழத்துக்கும் வறுத்தெடுப்போம். இப்போ பாருங்க, ஏலக்காய் நல்லா ஊதி வந்துட்டு பார்த்தீங்களா, பலூன் மாதிரி. ம் போட்டாச்சு, எல்லாத்தையும் போட்டாச்சு நண்பர்களே. பார்த்தீங்களா, சூப்பராக வறுத்தாச்சு. இனி இதை நான் மில்லுக்கு கொடுக்க ஜூட்டு அந்த அதை எடுத்து அங்கே கிண்ணத்தில் இருக்கிறதுருக்க. ம் நல்லா ஆறணும். ஆறினோன்னு இதை மில்லுக்கு கொடுத்து தித்திச்சு எடுத்தால் சூப்பரான சத்துமா ரெடி. இதில் பார்த்தீங்கன்னா கச்சான், பயறு, உளுந்து, கடலை எல்லாம் வச்சிருக்கிறேன். இது என்னென்னு சொன்னால் இது அவை வந்து அந்த கறிக்கு ஒரு ஆக்கள் கேட்டவை குழம்பு கொதிச்சு கொண்டு வரைக்கும் இது போடுறதாம். அதுக்காக பா கச்சானும் கஜுவும் மற்றது உளுந்து, பயறு, கடலை இதெல்லாம் எடுத்துருக்குறேன். இந்த வறுத்து போட்டு இதை தனியாக மில்லு கொடுக்க போகிறேன். இதுக்கும் சத்துமாக்கும் சம்பந்தம் இல்லை, சரியா? இது வேற உண்டு. இது போல சத்துமா வேலை முடிஞ்சுது. இனி இதை வந்து ஆறுனோன்னு நான் திரிச்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன், சரியா? ம் ஓடி வாங்க, ஓடி வாங்கோ, சத்துமா வந்துட்டு ஓடி வாங்க நண்பர்களே. பாருங்க எப்படி இருக்குங்கிற சத்துமா
எல்லா வால்நட் எல்லாம் அரைவடும்.
எல்லாம் வரப்பட்டு பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோ சத்தான சத்துமா. இப்போ நான் உங்களுக்கு கொஞ்சம் சத்துமா கஞ்சி செஞ்சு காட்டவா? இதில் கொஞ்சத்தை போடணும், காணுமே என்ன? கொஞ்சமே காணும் நண்பர்களே, கணக்கு தேவையில்லை.
அவாக்கு கொடுக்கல தங்கச்சி.
யாருக்கு? தங்கச்சிக்கோ. இதில் உங்களுக்கு சீனி வேணுமெண்டா நீங்கள் போடலாம். நான் வந்து நாட்டு சக்கரை கொஞ்சம் போடுறேன், சரியா?
அவ சாப்பிடுவா. இது நல்லா இருக்குன்னு தானே?
ஓ, தங்கச்சிக்கு பிடிக்கும்.
இது நல்லா இருக்கு.
ம் கொஞ்சம் இனிப்புக்கு விருப்பம் வேண்டா சேர்க்கலாம், இல்லாட்டிக்கு சேர்க்காம சும்மா குடிக்கலாம், அவ்வளோ சத்தாக இருக்கும், சரியா? ஆனால் நான் கொஞ்சம் நாட்டு சக்கரை போடுறேன், சரியா? இதோட தண்ணி சேர்ப்போம். சேர்த்துட்டு இதை வடிவாக கலந்து விடணும், கட்டிப்படாமல் முதல், சரிங்களா? இந்த மாதிரி கலந்துட்டு அடுப்பில் வைப்போம். தண்ணியாக வேணுமெண்டா கொஞ்சம் கூட தண்ணி விட்டு நீங்கள் தண்டெல்லாம் கொஞ்சம் தண்ணி தன்மையாக வேணுமெண்டா, இறுக்கமாக வேணுமெண்டா கொஞ்சம் தண்ணியாக விட்டு இதாண்டி எடுக்கலாம். கைவிடாமல் கொஞ்சம் தண்ணி விடுவோம். பக்கத்துலேயே நின்று இப்படி கலந்து விடுவோம்.
இருக்குமா?
ஓ, இது சும்மா அப்படி சுடு அடுப்பில் வச்சு கலக்காமல் நீங்கள் தண்ணியில் கலந்து போட்டு குடிக்கலாம். ஆனால் அப்படி கலந்து போட்டு குடிக்க இன்னும் சூப்பராக இருக்கும்.
இப்போ சத்துமா ரெடி ஆகிட்டு பாருங்க நண்பர்களே. சத்துமாவு கஞ்சி இங்கே எனக்கு இந்த பதம் போதும். இதை விட தண்ணியாக வேணுமெண்டா இறக்கலாம், திக்காக வேணுமெண்டா திக்கா இறக்கியும் குடிக்கலாம். அந்த மாதிரி இருக்கும். இது நான் குடிச்சு காட்டுறேன். ஆனால் இது கூடுதலாக சின்ன பிள்ளைகளுக்கு தான் நண்பர்களே. சரியா? நீங்கள் நிற்கலாம், சின்ன பிள்ளைகளுக்கு சேர்த்து எரும மாடு நீ குடிக்கிறாடி என்று சொல்லி. சரியா? எந்த சாப்பாடாக இருந்தாலும் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் என் பிள்ளைகளுக்கு கொடுக்கணுமே நம்பி. அதால எல்லாத்தையும் வலிச்செடுக்கணும், விடக்கூடாது. எப்படி சூப்பரான சத்துமா கஞ்சி ரெடி. இதை வந்து நீங்கள் காலையில் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு சூப்பராக வேலைக்கு போகலாம். செம்மையாக இருக்குது நண்பர்களே. அவசர இப்போ பிஸி லைஃப் தானே, வேலைக்கு போகிறாக்களெல்லாம் சாப்பிடாம போகிறாக்களெல்லாம் இப்படி ஒரு சத்துமாவை நீங்கள் செஞ்சு வச்சுட்டீங்கன்னா காலையில் இப்படி ஒரு கஞ்சியை காய்ச்சி குடிச்சிட்டு போனீங்கன்னு சொன்னால் சத்துமா கஞ்சி மாதிரி இப்படி டக்குன்னு கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு குடிச்சிட்டு போனீங்கன்னா அப்படி ஒரு சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு சரியா, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து நான் குடிச்சு காட்டி சொல்கிறேன். சுடுவது கொஞ்சம் ஒரு காரட்டு. இப்போ பார்த்தீங்களா ரெடி. இது வந்து நீங்கள் தேங்காய் சீனி போட்டு நண்பர்களே இந்த சத்து மாவை குழச்சி சாப்பிடலாம். ஆனால் இப்படி குடிக்க தான் நல்லா இருக்கும். எனக்கு இதுதான் பிடிக்கும். பார்த்தீங்களா, முதல்ல என் மகனுக்கு தான் கொடுக்க போகிறேன்.
இல்லை இல்லை.
ம் எப்படி இருக்கு? சுட்டுட்டா நல்லா இருக்கா?
ஓ, நல்லா இருக்கு.
சுடுவது என்ன ஆறு சுட்டுட்டு வாய் சரியா சுட்டுட்டாடா? பாருங்க செம்ம
ஆறத்தானே அந்த டேஸ்ட் வரும்.
ஆறுத்தானே அதில் டேஸ்ட் வேறு இது.
அது டேஸ்ட் எல்லாம் இல்லை, சுடுவு சரி.
ம் பூரா அம்மா ஆற வச்சுதாருண்ணா.
இல்லை இல்லை,
ம் நீ சொன்னால் தான் தெரியும். ஆ இப்போ சாப்பிடு. சுடுதாப்பா? இல்லை இல்லை ஆறு இல்லை. எப்படி இருக்குது? அவருக்கு சின்ன சூடும் தாங்க மாட்டார் அவர்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஓ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
வால்நட்டு அந்த டேஸ்ட் எல்லாம்
டேஸ்ட் இல்லாமல் வருது. காஜு பாதாம் அப்படி சாப்பிடக்கலையே என்ன?
எல்லாம் அந்த கலந்து ஒரு புது டேஸ்ட் அது.
ம் சுடுவது உங்களுக்கு கொஞ்சம் மாறணும். நான் கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டிக்கு போடாம விடலாம் நண்பர்களே. சும்மா டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் சுடுவது கொஞ்சம் மாறணும். இப்படி காலையில் நீங்கள் வேலைக்கு போயிருக்க இப்படி சத்தமாக கஞ்சி ஒன்று அடித்து குடிச்சிங்கனாலே செம்மையாக இருக்கும். அப்படி ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க நம்பி. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்து நட்ஸுகள் மட்டும்தான், தைரியம் பெல்லனண்டு இல்லை நண்பர்களே. அதை விட நாங்கள் பயறு, கடலை, கொள்ளு, மற்றது திணை அதெல்லாம் சேர்த்துருக்குறோம். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே தானியங்கள் தான். அதால் பார்லி ஓ எல்லாமே சேர்த்துருக்கோம்.
பார்லி அதெல்லாம் சூப்பர் சார்.
கடலை பருப்பு, அதுக்கு பிறகு எள்ளு எல்லாமே சேர்த்தபடியாக இது வந்து அப்படி ஒரு சத்துமாண்டா இதுதான் சத்துமா. சரியா? அதால் நீங்கள் பயப்படாமல் இந்த மாதிரி செஞ்சுட்டு காலையில் ஒரு டம்ளர் இப்படி குடிச்சிட்டு போனீங்கன்னாலே அப்படி ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். சுகர் இருக்கிறாக்கள் நீங்கள் நாட்டு சக்கரை போட தேவையில்லை, சீனி போட தேவையில்லை, சும்மாவே கரைச்சி குடிக்கலாம்.
என்ன எல்லாத்தையும் வறுத்து
வறுக்கிறதுக்கு தான் அம்மா நொந்து நூடுல்ஸாக போயிட்டேனே. நல்லா வறு வறு வரண்டு வறுத்து அதே நேரம் மழை வர என்ன ஒரு வழி பண்ணிட்டேன்னு தம்பி. மழை வாரதும் போகிறதும் காய வச்சு எடுக்கிறதுக்கும் நான் உள்ள வைக்கிறதுக்கும் படாத பாடுபட்டுட்டேன் நம்ம. ஆனாலும் பரவாயில்ல, கஷ்டப்பட்டாலும் நண்பர்களே அதுக்குரிய பலன் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. சூப்பரான சத்துமா. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைட்டடா. ஆனால் இதெல்லாம் சூப்பராக. அப்போ நான் கீழே போயிருந்து அப்படி ஒரு செட்டியில இருந்து ரசிச்சு ருசிச்சு
அவாக்கு கொடுத்து பார்க்கணும். தங்கச்சிக்கு
ம் அப்போ குடிக்க போகிறேன். ம் அவள் கொடுப்பேன் நான்.
அவாக்கு கொடுத்து பார்க்கணும் ஒரு வாய். ஓ இப்போ போயிட்டு.
அவக்காக தான் மெயினாகவே செஞ்சது என்ன. அவள் குடிப்பா, அவள் சாப்பிடுவா நல்லா. நான் இப்படி தான் நமக்கு செய்து வச்சுட்டு அங்கே தூர பயணங்கள் போகிறேன்னா கொண்டு போனேன்னா டக்குன்னு இப்படி செஞ்சு கொடுத்துடலாம். பனிசுகள் அதுகள் இதெல்லாம் வேண்டி கொடுக்கறதில்ல, நம்ம செய்யறல. யாழ்ப்பாணம் போய்க்கலாம் கொண்டு போனேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் டடா.